Hello friends, Siragadikka Aasai serial next week promo என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம ஜீவா வக்கீல் கிட்ட இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வக்கீல் இருந்துக்கிட்டு இது வந்து காம்ப்ரமைஸாக போனால் தான் நல்லது, அதனால நீங்கள் வந்து அமௌண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஜீவாவும் மனோஜ்க்கு போயிட்டு அக்கௌண்ட்டில் 15 லட்ச ரூபா காசு அமுச்சு விட்றாங்க. உடனே வந்து ஃபார்மில் மனோஜ் கிட்ட சைன் போட சொல்கிறாங்க. மனோஜும் வந்து சைன் போட்டுடுறாங்க. அடுத்து போலீஸ் வந்து ஜீவா கிட்ட நீங்கள் வந்து ஏதாவது சாட்சி கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவா உடனே இருந்துட்டு அதான் வக்கீல் இருக்காருல்ல சார் அப்படின்றாங்க. இல்லை மேடம், இன்னொருத்தவங்க யாராவது போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து போலீஸும் ஜீவாவும் சாட்சி கையெழுத்து வாங்குறதுக்காக வெளியில் போகிறாங்க. அங்கே முத்து இருக்காங்க. முத்து இருந்துக்கிட்டு என்ன மேடம் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு சாட்சி கையெழுத்து வேணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்றாங்க. கொடுங்க மேடம் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சாட்சி கையெழுத்து போடுவாங்க. ஆனால் முத்துக்கு நடந்த பிரச்சனை எதுவுமே தெரியாது, இருந்தாலும் சைன் போட்டுடுறாங்க. மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே வந்து டேபிளில் உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மனோஜ் கம்முன்னு இல்லாமல் இந்த மாதிரி என்னோட அக்கௌண்ட்டுக்கு 15 லட்ச ரூபா காசு வந்திருக்கு, நான் எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கேன் என்னென்ன சொல்கிறீங்க, ஆனால் என்னோட அக்கௌண்ட்டில் 15 லட்ச ரூபா காசு இருக்குது அப்படின்றாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு என்ன பார்லர் அம்மா உங்கள் அப்பா அனுப்பின காசை வந்து எதுக்கு மனோஜ் அக்கௌண்ட்டில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எப்படியும் இந்த அமௌண்ட் வந்து மனோஜ் கிட்ட இருக்காது, கண்டிப்பாக ஒன்று முத்து இல்லைன்னா அண்ணாமலை கிட்ட தான் போக போகும். எப்படி விஜயாவுக்கு தெரிஞ்ச இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக விஜயா விட்டு வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். Bye bye.